முன்னாள் மத்திய அமைச்சர் என்னெல்லாம் தெரியுமா ஒரு தாயை திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க சரி அது கூட தப்பு இல்லை இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பெண்களை நிக்க வச்சு அல்லது நெத்தியில இப்படி நேரா கோடு போட்டா எப்படி இப்படி படுக்க வச்சு கோடு போட்டா எப்படி அப்படின்னு பெண்களை பேசியிருக்காங்க எத்தனை பேர் நீங்க திருப்பி திருப்பி நான் பேசல டிபேட் வேற விஷயங்களை எதனால டிபேட்ல போட்டுருவாங்க நாலு கோடி ரூபாய் ரயில்ல பணம் பிடி உடனே நாடு முழுக்க ஏதோ ஏங்கிட்ட வச்சு பணத்தை எடுத்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்களா ஏதோ பணத்து மேல படுக்க மாதிரி சொற்கள் சொற்கள் சினிமா படத்துல சிவாஜினு ஒரு பாட்டு பிடிப்பாரு என்ன பாட்டு இல்ல அதோ அப்படி கனடா படத்துல உள்ள மாதிரி பணத்துக்கு மேல படுத்துக்கு மாட்டா போட்டாங்க பொன் பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள் இதுல சன் டிவி எங்க இருக்கு யாரு சன் டிவி காட்டுங்க பாப்பலாம்

எனக்கு நாலு தொகுதியிலும் வெற்றி பெற என்னுடைய இலக்கு அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இது நடக்குமான்னு நீங்க கேட்கலாம்

கட்டணம் முன்னூறு முறை கூடுது இப்ப உங்களுக்கு வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க நீங்க வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க இப்ப எவ்வளவு கட்டுறோம் இதெல்லாம் யார் மேல சுமத்தப்படுது பால் விலை இன்னைக்கு எவ்வளவு கூடுது ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருமே ஒண்ணுமே தெரியாம ஜெயிப்போம் இருநூறுல ஜெயிப்பாங்க அதாவது மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது நாங்க உறுதியாக இருக்கோம் தேசிய ஜனநாயக கூட்டணி

அதனால வேற விஷயங்கள் சொல்லலாம் சொல்லலாம் நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கு அதுக்குள்ள கருத்து சொல்ல விரும்பல என்னுடைய அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய அரசியல் வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் பிறந்த இந்த மண்ணில் தமிழகத்திற்கும் இனி ஒரு சுதந்திரம் வேண்டும்க்குரிய அமித்ஷா அவர்கள் தேசிய செயலர் நட்டா அவர்கள் எங்களுடைய அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஜ் அவர்கள் மற்றும் அவருடைய ஆணையோடு என்னை தேர்ந்தெடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் இது வருந்திருக்கின்ற எங்களது ஜெனரல் செக்ரட்டரி பொன் பாலகணபதி மாவட்ட தலைவர் சித்தராங்கதன் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அவரது அன்புக்குரிய பலவேசம் அவர்கள் தூத்துக்குடி சரவணகிருஷ்ணன் அவர்கள் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் நீலமுரளி யாதவ் அவர்கள் மற்றும் எங்கள் அன்புமுறை அண்ணன் விவேகம் ரமேஷ் அவர்கள் மற்றும் இந்த தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுது மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடணும் என்பது அமைச்சர் கீதாஜி சமீபத்தில் தெரிவித்தார் அமைச்சர் கீதாச்சியும் மட்டும் இல்ல முதலமைச்சரே அதை பத்தி சொல்லிருக்கிறாங்க என்ன பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு திமுக அடிச்சது நாலு வருஷம் ஆச்சு இந்த நாலு வருஷத்திலும் ஒரு மிகப்பெரிய எதிர்பலை இந்த திமுக அரசாங்கத்துக்கு இருக்கு அதை மறைப்பதற்காக எதாவது ஒன்று சொல்ல வேண்டும் எதையாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க யாருக்குமே இன்னுமே தெரியாது இப்ப பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் பிரதமர் மோடி எதுவும் தெரியாது பாராளுமன்றத்துல இது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் எங்கேயும் யார்கிட்டயும் பேசியிருக்காங்களா இல்ல எனக்கு தெரியல இது வரைக்கும் பேசல சரி உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இதுவரையிலும் இது குறித்து எங்கேயாவது பேசிருக்காரா பேசியிருக்காரு இப்படி ஒரு சர்ச்சை வரும்போது உள்துறை அமைச்சர் என்ன பேசணும் அப்படின்னா இது எங்கேயுமே இதுவரைக்கும் பேசப்படல எதுவும் சொல்லல இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய விருதாச்சாரம் எங்கேயும் குறையாது அப்படின்னு சொல்லி மதிப்புரிய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறான் வேற

தமிழக மக்களுக்கு ஏற்றம் பெறுகிற வகையில் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் நேரடியாகவே செய்யக்கூடிய அளவுக்கு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைச்சர் அதாவது மிகவும் வருத்தத்திற்கு வேதனை உங்க வீட்டுல உங்க வீட்டுல உங்க அம்மா என் வீட்ல என்னுடைய அம்மா உங்க வீட்டுல உங்களுடைய மனைவி என் வீட்டுல என்னுடைய மனைவி எனக்கும் மகா இருக்காங்க உங்களுக்கும் மகா இருக்காங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் இல்லாமல் யாரும் தனியாவே இருக்க முடியாது தாய் இல்லாமல் நான் இல்லை தானே நேருக்கு யாரும் இல்லைன்னு புரட்சியில் எரிஞ்சு பாடி பாடியிருக்காரு அந்த மாதிரி ஒரு தாயை கேவலப்படுத்தி பேசும்போது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல் எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் எல்லாரும் தயவு செய்து பத்திரிகை செய்தியாளர்கள் ஊடக நண்பர்கள் சிலது அப்படியே விட்டுருவீங்க தேவையில்லாத விஷயத்த ரிப்பீட் பண்ணி பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் ஜஸ்டின் போட்டுட்டே இருக்காங்க ஆனா இந்த நியூஸாவது ஆக எல்லாரும் தயவு செய்து தயவுக்கு வந்து நினைச்சு பார்க்கணும் பெண்களை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்காங்க திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க ஆனா கடைசி தெரிஞ்சுமா சொன்னாங்க தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் சொன்னாங்க எனக்கு ஒரு விளக்கம் உங்களால சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல ஊடக நண்பர்கள் யார் இந்த தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள் இல்ல யாரால சொல்ல முடியுமா தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்னா யாரு இல்ல நான் வந்து திமுகவுக்கு எதிராக சொல்லணுங்கிற கருத்தோட நான் சொல்லல இன்னைக்கு தமிழ் நாட்டினுடைய நான் சொல்லல நானும் ஒரு